Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கலந்து பேச நந்தா இணைந்திருக்கிறார். வணக்கம் நந்தா.
வணக்கம் தேவி.
தவெக தலைவர் Vijay அவர்கள் வந்து நேற்று Ifthar நோன்பு வந்து திறந்திருக்கிறாரு. ஸோ அதை தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டுட்டு வருது. என்னெல்லாம் நடந்திருக்கு நந்தா?
முதல்ல வந்து ஒரு அரசு அப்படிங்கிறது இந்தியா வந்து மதசார்பற்ற அரசு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அரசுகள் மதசார்பற்று இருக்கணும் அப்படின்னா அரசை ஆளக்கூடிய கட்சிகள், அரசில் அங்கம் வகிக்கக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் மதசார்பற்று இருக்கணும். ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சிகள் மதசார்பற்று இருக்கணும். இது காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மூவாயிரத்தி சொச்சம் கட்சிகளுக்கும் பொருந்தும். ஓகேவா? மதசார்பற்ற கட்சி அப்படிங்கும் பொழுது எந்த மதத்தையும் சாராமல் இருக்கணும். ஒரு அரசியல் கட்சிகள் அல்லது ஒரு தனி மனிதருடைய இந்த மாதிரியான பொதுமக்களுக்கான இயக்கமாக நீங்கள் வரீங்க அப்படின்னா இரண்டு விஷயங்கள் இருக்கணும். ஒன்று வந்து மத நல்லிணக்கம் இருக்கணும், இரண்டாவது மத சார்பின்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கணும். அடிப்படையில் மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது திரு Vijay அவர்களுக்கு கிடையாது, அது வேற விஷயம், அது பின்னாடி பேசுவோம். மத சார்பின்மை அப்படிங்கிறதும் வந்து இங்கே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் காலங்காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாஜக இது இந்த விஷயத்த சொல்கிறாங்க, அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ், மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுனாலேயே நம்ம வந்து அதுக்கு எதிராக பேசணும் அப்படிங்கிறது இல்லை. இங்கே இந்திய நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு சாபக்கேடு என்ன அப்படின்னா, சிறுபான்மையினரை வந்து முழுக்க முழுக்க வாக்கு வங்கியாக மட்டுமே இங்கே இருக்க அரசியல் கட்சிகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுகிற கட்சியாக இருந்தாலும், ஆள துடிக்கிற அரசியல் கட்சியாக இருந்தாலும் சிறுபான்மையினரை வாக்கு வங்கி அரசியலாக மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு நானும் விதிவிலக்கு இல்லை அப்படின்னு குல்லாவை மாட்டிக்கிட்டு ஒரு நாடகத்தை நடிகர் Vijay நேற்று செஞ்சிருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. அடிப்படையில் இஸ்லாமிய வெறுப்பு படங்களை ப்ரமோட் செய்த Vijay நேற்று வந்து ஒரு நாள் நோன்பு திறந்துட்டாரு அப்படிங்கிறதுனால அவர் சிறுபான்மை காவலர் அப்படின்னு ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்பவே அபத்தமான ஒரு வாதமாக தான் இருக்குது. முதல்ல அதுவே வந்து நாடகம் தான். உடனே Vijay மட்டும்தான் நாடகமா அப்படின்னு இல்லை, Ifthar நோன்பு எந்த கட்சி இருந்தாலும் சரி அது நாடகம்தான். ஏன் அப்படின்னா திமுகலாம் இருப்பாங்க, அதிமுக எடப்பாடி இருப்பார், இடதுசாரிகள் மட்டும்தான் Ifthar நோன்பு இருக்க மாட்டாங்க. விசிகா வந்து விசிகா இருந்திருக்காங்க, மதிமுக இருந்திருக்காங்க, அண்ணாமலை நோன்பு இருந்திருக்கா, நோன்பு திறக்கும் இது இருந்திருக்கும், சீமானு கலந்துக்கிட்டு இருந்திருக்காரு. யார்? மைனாரிட்டிஸ், இஸ்லாமியர்கள் கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும் கட்சியோட கொள்கை வரவை போட்டவர் சிறுபான்மை சாத்தான் பிள்ளைகள்னு சொன்ன சீமான் இஃப்தாரில் கலந்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு, அண்ணாமலை கலந்துக்கிட்டு இருந்திருக்காரு. தேடி பிடிச்சி பார்த்தா ஆனால் அர்ஜுன் சம்பத்து, எச் ராஜா ஃபோட்டோ கூட கிடைக்கும் இஃப்தாரில் எங்கேயாவது உட்காந்துருப்பாங்க எப்பயாவது. ஆக Ifthar நோன்பில் உட்கார்ந்திருப்பது மட்டுமே, குல்லாவை போட்டுக்கிட்டு கெட்டப் போடுவது மட்டுமே சிறுபான்மையினர் காவலர் அப்படிங்கிற இடத்துக்கு வராது. அதை யார் செஞ்சாலும் அதை ஏற்க முடியாது அப்படிங்கிற ஒரு பார்வையிலிருந்து தான் பார்க்கணும். இல்லை திமுக செஞ்சிருச்சு, அதை வந்து Vijay வந்து பிரேக் பண்ணிட்டாரு, இப்போ Vijay பக்கம் இஸ்லாமியர்கள் வாக்கு போகுது அப்படின்னு நம்ம வந்து உட்காந்து கதை எழுதலாம், இல்லை அதை பேசலாம். அது பேசுவதன் மூலமாக வந்து நம்மளுடைய திருப்திகளை வந்து தீர்த்து கொள்ள முடியுமே ஒழிய சிறுபான்மையினருடைய நலனாக அது இருக்காது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன்.
இப்போ நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி வந்து படத்துல நிறைய இந்த மாதிரியான வசனங்கள்லாம் வந்து பேசியிருக்கிறாரு, இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட்டிருக்காரு அப்படின்னு. ஆனா அரசியல் அப்படின்றது இப்போ அவர் வந்து வேறையா தானே கொண்டு வராரு. இப்போ இரண்டு வருடங்களா அவர் வந்து ஆரம்பிச்சு கொண்டு வராரு. அவருக்கு முந்தைய படங்கள்ல அவருக்கு எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் தானே அவர் பேசியிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது அதை எப்படி நீங்க வந்து மிக்ஸ் பண்ண முடியும்?
ஸோ அதாவது இந்திய சினிமா இருக்குல்ல, இந்திய சினிமாவே இஸ்லாமிய வெறுப்பு சினிமா தான், ஓகேவா? அடுத்து இந்த வீடியோவில் இன்னொரு ஒரு டாபிக் பேசுவோம். இன்னைக்கு மார்ச் எட்டு, அதுக்கான டாபிக் பேசுவோம். அதுவும் வந்து எப்படின்னா, ஒரு சராசரி இந்திய பிரஜை பத்திரிகையாளர் மணி வந்து பல நேரங்களில் சொல்லியிருக்காரு, ஒரு சராசரி இந்திய ஆண் உடைய அடி மனதில், ஓகேவா, பெண்களுக்கு எதிராக, சிறுபான்மையினருக்கு எதிராக, பட்டியலின மக்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். சராசரி இந் ஹிந்து ஆண் உள்ளத்துக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதை எந்த அளவுக்கு வந்து நம்ம வெளிக்காட்டுறோம் வெளிக்காட்டலை அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு மனிதனுடைய தன்மை வேறுபடும். இங்கே பை டிஃபால்ட்டாகவே அது வந்து இன்ஜெக்ட் செய்யப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இங்கே சிறுபான்மையினருக்கு எதிராக கடந்த காலங்களில் Vijay நடித்தார் அப்படின்னு சொல்கிறவங்க எப்போ நடித்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. மாஸ்டர் படப்பிடிப்பின் போது இன்கம் டேக்ஸு கழுத்தை சேர்த்து கோத்து பிடிச்சிக்கிட்டு வந்து நெய்வேலியிலேருந்து தூக்கிட்டு வந்து Vijay வீட்டுக்குள்ள உட்கார வச்சாங்கல்ல, அதுக்கு பிறகு தான் ஒரு மாஸ்டர் படம் நடிக்கிறாரு, சாரி பீஸ்ட் படம் நடிக்கிறார். துப்பாக்கி படத்துலையும் காமிச்சிருப்பார், அது லைட்டாக மேம்போக்காக மட்டும் இருக்கும். அந்த மேம்போக்கு வந்து முருகதாசுடைய திணிப்பு, அதுக்கு Vijay க்கு சம்மந்தம் இல்லைன்னு நான் ஒத்துக்கிறேன். ஆனால் ரஃபேல் விமானத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு பாகிஸ்தானில் பதுங்கியிருக்க தீவிரவாதி ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தூக்கிட்டு வரான்னு பைத்தியக்காரத்தனமாக நெல்சன் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதும்போது அதில் கேட்காம நீங்கள் நடிச்சீங்க அப்படின்னு சொன்னால் நம்புறதுக்கு நானும் Vijay Vijay ரசிகர் மாதிரியான தற்குறியா சொல்லுங்கள்? ஆ, இதை Vijay ரசிகர்கள் நம்பலாம், நாங்களும் நம்பணுமா? பீஸ்ட் படம் முழுக்க முழுக்க இஸ்லாமிய வெறுப்பு. வாரிசு படத்தில் கூட சிறுபான்மை வெறுப்பு இருக்கும். தமிழ் சினிமாவில் பெரும்பாலான நடிகர்கள், கமலஹாசனாக இருக்கட்டும், விஜயகாந்தாக இருக்கட்டும், பல பேர் வந்து தங்களுடைய தேசப்பற்று, அர்ஜுன் முக்கியமாக சொல்லணும், ஆகஸ்ட் பதினஞ்சு பிறந்துட்டனாலே தேசபக்தம் வந்து ரத்தத்திலேயே ஊறிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் சிறுபான்மையினரையும் இஸ்லாமியர்களையும் வந்து கெட்டவர்களாகவே சித்தரித்து கொண்டிருந்த நாயாக்க பிம்பங்கள் தான் இவங்க தான். இவங்க சொல்லாமல் ஒரு படம் நடிச்சிட முடியுமா? நாளைக்கு வேற ஏதாவது ஒரு படம் வருது, ஒத்துக்குவாரா? இவர் சர்க்காரில் வசனம் பேசினார், கத்தியில் வசனம் பேசினாருன்னு சிலாகிச்சு ஃபயர் விடுறீங்க, அப்போ பீஸ்டுக்கு பண்ணதுக்கு நீங்கள் ஃபயர் விடுங்க, அதுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக்கோங்க. அது எப்படி நல்லதுக்கு மட்டும் நாங்கள் பொறுப்பேற்றுக்குவோம், பேக் ஃபயர் ஆச்சுன்னா அதுக்கெல்லாம் டேரக்டர் மேலே பழி போட்டுருவோம் அப்படின்னா என்ன லாஜிக் இது?
இல்ல, இப்போ பார்த்தோம் அப்படின்னா அவர் ஏற்கனவே வந்து Vijay அவர்கள் வந்து ட்விட்டர் அரசியல் பண்றாரு, அவர் வந்து சோசியல் மீடியால தான் வந்து அரசியல் பண்றாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்தீங்க. இன்னொரு பக்கம் வந்து மக்களை அவர் வந்து சந்திக்கிறதுல
இல்லை, நான் மட்டும் சொல்லலை, மக்களே சொன்னாங்க.
ப பனையூர் பண்ணையார் அப்படின்னு ஊரே வந்து மீம்ஸ் போட்டு கலாச்சிச்சு. ஏதோ நந்தகுமார் தனிநபர் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் அதை கட்டமைக்க முயலாதீங்க.
நீங்க பதில் சொல்ற இடத்துல இருக்கிறதுனால நான் உங்களை வந்து மென்ஷன் பண்ணி நார்மலா சொல்றேன்.
ஆ
ஸோ அப்படி இருக்கிறதுனால இவ்வளோ விஷயங்கள் பேசி இப்போ வந்து ரமலான் நோன்புல மக்களோட மக்களா பொதுமக்களா அவர் வந்து கலந்துக்கிட்டு இந்த நோன்பு வந்து எடுத்திருக்கிறாரு. ஆனா அதை ஒரு தனிப்பட்ட தாக்குதலா இது தெரியுது இருந்தா
இது தனிப்பட்ட தாக்குதல் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சிறுபான்மை நலன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, நான் Vijay மேலே மட்டும் சொல்லல, Ifthar நோன்பு இருக்கிற எல்லா கட்சிகளுமே நாடகம் ஆடுறாங்கன்னு தான் நான் சொல்கிறேன். Ifthar நோன்பு அப்படிங்கிறது நான் இன்னமும் சொல்கிறேன், இடதுசாரிகளோட அந்த நிலைப்பாடுல தான் நான் பேசுகிறேன். உடனே இது வந்து பாஜக ஸ்டாண்ட் அப்படின்னு எடுக்கக்கூடாது. இடதுசாரிகள் எந்த கட்சியாவது, இதுக்கு முன்னாடி பாலகிருஷ்ணன் இருந்தார், இப்போ சண்முகம் இருக்கார், எங்கேயாவது வந்து இடதுசாரிகள் போய் Ifthar நோம்புல நோம்பு கஞ்சி குடிச்சாங்க அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க மதத்துலேருந்து தள்ளி நிற்கிறாங்க. கேரளாவில் அந்த கூத்து பண்ணுவாங்க. கேரளாவில் இருக்க இடதுசாரிகள் வந்து அந்த காமெடி பண்ணுவாங்க. அவங்க வந்து மதத்தை தூக்கி பிடிச்சிக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பெரும்பான்மையான இடதுசாரிகள் அதை கடைபிடிக்க மாட்டாங்க. அந்த நிலைப்பாடுலேருந்து முதல்ல பார்க்கணும் ஒன்று, அதுதான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, நீங்கள் வந்து கத் இந்த மாதிரி இஸ்லாமிய படங்களை நடிச்சுட்டு நீங்கள் வந்து படமாக இந்த மாதிரி பண்ணும்போது அது நியாயமா அப்படின்னு தான் கேட்குறோம். உடனே அடுத்த கேள்வி நீங்கள் எங்கே கேட்பீங்க அப்படின்னா உதயநிதி கிட்ட கேட்பீங்க, உதயநிதி தானே அப்படின்னு. அவருடைய ரெட் ஜெயண்ட்ல எஃப்ஐஆர்னு ஒரு படம் வந்துச்சு, விஷ்ணு விஷால் அப்படிங்கிற ஒருத்தர் நடித்தார். அதுவும் சிறுபான்மையினர் வெறுப்பு படம் தான், அதையும் விமர்சனம் பண்ணியிருக்கிறோம். சிவகார்த்திகேயன் அமரன் அப்படிங்கிற ஒரு படத்தை நடித்தார், அதை எடுத்தவர் பார்ப்பன வைணவ வெறி பிடித்த பார்த்தசாரதி என்கிற கமலஹாசன், அதையும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? இங்கே சிறுபான்மையினரை நீங்கள் கெட்டவர்களாக சித்தரிக்கும் பொழுது அதை விமர்சனம் பண்ணுறோம், பட்டியலின மக்களை விமர்சிக்கும் பொழுதும் அதை விமர்சனம் பண்ணுறோம். அப்படிங்கும்போது ஒரு சமூகத்தை ஒட்டுமொத்தமாக நீங்கள் பிராண்ட் பண்ணீங்கன்னா அதை விமர்சனம் பண்ண தான் செய்வோம். Vijay கடந்த காலங்கள் செஞ்சிருக்காரு. அப்புறம் இந்த கேள்விக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டீங்க, படம் வேற அரசியல் வேற அப்படின்னு. இப்போமா திருப்பி சொல்கிறேன், பனையூர் அரசியல் இப்படி ட்விட்டர் அரசியல்னு நீங்கள் கலாய்ச்சிங்களே, இப்போ வந்திருக்காரு அப்படின்னு. முதல்ல அரசியல்ல இவர் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக எங்கே பேசினார் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுங்க. சிஏஏ போராட்டத்துக்கு போகிற போக்கில் ஒரு அறிக்கை யாரும் எழுதி கொடுத்தாங்க, கீழே கையெழுத்து மட்டும் போட்டுக்கிட்டார்.
அவர் இப்போதாங்க முழு நேர அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. இனிமேல் தான் அவர் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்துட்டு இருப்பாரு.
இருங்க இருங்க சி சி ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க, மக்கள் காத்துக்கிட்டு இருக்கணும். நீங்கள் எடுக்கிற வரைக்கும் மக்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்கன்னா எதிர்பார்க்க முடியாது. வக்பு வாரியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இஸ்லாமியர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுறதுக்காக ஒரு சட்ட திருத்தத்தை பாஜக அரசு கொண்டு வருது. அதுக்கு ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டின்னு போட்டு சில மாதங்கள் அதுக்கு கூட்டம் நடத்தி அதில் எதிர்கட்சி உறுப்பினர்களுடைய கருத்துக்களை எழுதி கொடுத்த டிராஃப்டை மொத்தமாக அழிச்சிட்டு, ஆராசா அப்துல்லா போன்ற நபர்களை மொத்தமாக அவங்க சொன்ன கருத்துக்களை அழிச்சிட்டு ஒரு பரிந்துரை கூட ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு டிராஃப்டை சப்மிட் பண்ணி வரவிருக்கும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அதை டேபிள் பண்ண போகிறாங்க. அதுக்கு எதிராக இன்ன வரைக்கும் Vijay வாய் திறக்கல.
அதுவும் சிறுபான்மையினர் தான், வக்பு வாரியம் தான், அதுவும் இஸ்லாமியர்கள் தான் பாதிக்கப்பட போறாங்க. அதுக்கு நீங்க வாயவே திறக்கலையே, அது அதுக்கு என்ன பதில் சொல்றது? அதுக்கு பாஜக வந்து நீங்க திட்ட வேண்டியிருக்கும். பாஜகவை திட்டினா ஓனர் கோச்சுக்குவார் அப்படின்னு இருக்கு. திருப்பரங்குன்றத்துக்குள்ள எச் ராஜா மத கலவரத்தை தூண்டும் விதமாக பேசினார், அவர் மேல வழக்கு பதியப்பட்டிருக்குது. இஸ்லாமியர்களோட வழிபாட்டு உரிமையை பறிக்கிறாங்க அப்படிங்கிற பிரச்சனை இருக்கு. அதுலயும் திமுக அரசு தவறு பண்ணியிருக்கு, அரசு நிர்வாகம் கோட்டை விட்டது, பிரச்சனைக்கு காரணம் மாவட்ட நிர்வாகம் தான் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம வீடியோலையும் பேசியிருக்கோம். திமுக ஆதரித்தவர்களே பல நேரங்கள் அதை விமர்சிச்சு பேசிட்டாங்க. அதுக்கும் Vijay வாய் திறக்கல, அங்கேயும் பாஜக விமர்சிக்க வேண்டி வரும் அப்படிங்கிறனால பேக் அடிச்சார். இப்போ சொல்லுங்க, சிறுபான்மையினருக்காக நீங்க வந்து நோம்பு கஞ்சி குடிச்சிட்டீங்கன்னா நாங்கள் வந்து ஏற்றுக்கணுமா? தமிழ்நாட்டில் இருக்க சிறுபான்மை அமைப்புகள் காலங்காலமாக அதை நம்பித்தான் ஏமாந்துட்டு இருக்காங்க. திமுக அதிமுக திமுக அதிமுகன்னு அவங்கள நம்பி ஏமாந்துட்டு இருக்காங்க. இப்போ Vijay சேர்த்து இன்னொரு புதுசாக ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட் வந்திருக்காரு, அவரை வச்சு நாங்கள் ஏமாத்துறோம். இவர் வந்து ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட், அதனால ஈஸியாக ஏமாற்ற முடியும், அவ்வளோதானே.
இன்னொரு பக்கம் வந்து அவர் வாழ்த்துக்கள் மட்டும் தெரிவிச்சிருந்தா அதையும் கூட ஒரு பெரிய வாழ்த்துக்கள் மட்டும்தான் சொல்றாரு, நம்ம கலந்துக்க மாட்டுறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வெளியில வந்திருக்கும்ல.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தெரிவிக்க வேண்டாம் தான் சொல்றேன். நான் திருப்பி திருப்பி அதான் சொல்றேன். மத சார்பின்மை அப்படிங்கிறது எந்த மதத்துக்கும் ஆதரவாக இருக்கக்கூடாது. மதத்துக்கு பிரச்சனை வரும்போது தான் நீங்க குரல் கொடுக்கணும். அவங்க பண்டிகைக்கெல்லாம் வாழ்த்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். மத சார்பின்மைக்கு தவறான ஒரு விளக்கத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டு அதை நான் கடைபிடிக்கிறேன் அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? மத சார்பின்மை அப்படிங்கிறது எந்த மதத்தையும் சாராமல் இருக்கணும்.
இதற்கு முந்தைய கட்சிகளும் இதை தானே பண்ணிட்டு வராங்க. அப்படி இருக்கும் பொழுது Vijay அவர்கள் செய்யும் போது மட்டும் ஏன் அது வந்து பெரிய ஆஹ் ஒரு வேறுபாடுக்குள்ளாகுது?
இல்லை, இப்போ அது ஒரு காமெடி வரும், அந்த காமெடி சொல்ல முடியுமான்னு தெரியல. ஏற்கனவே இருக்கவங்களாம் தப்பு செஞ்சாங்கன்னா அதே தப்பு நானும் செய்வேன்னா அப்போ அந்த தப்பை அவனே செஞ்சுட்டு போறான். தப்பு செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல அவனுக்கு, எக்ஸ்போர்ட் தப்பு செய்யறதுல எக்ஸ்போர்ட் ஆவேன். நீங்கள் புதுசாக வந்து ஏன் தப்பு செய்கிறீங்க, எக்ஸ்போர்ட்டுக்கு நாங்கள் கொடுத்துருவோம், ஏன் உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடணும்? அவங்க செஞ்சது சரியில்லை, அவங்களுக்கு மாற்றாக வரேன்னு தான் நீங்கள் சொல்கிறீங்க. மாற்று நீங்கள் வாங்க, மாற்று செய்யுங்க, இதெல்லாம் வேணாம். நான் வந்து அந்த மக்களுக்காக திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு நான் போயிட்டு போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு ஒன்றும் வேண்டாம். இப்போ என்இக்கு என்இபிக்கு எதிராக தவெக எங்கேயோ போராட்டம் பண்ணியிருக்காங்க, டாஸ்மாக் எதிராக கும்பகோணத்தில் போராட்டம் பண்ணாங்க, சுங்கச்சாவடிக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க. அதே மாதிரி திருப்பரங்குன்றத்தில் போய் ஒரு போராட்டம் பண்ணுங்க, இல்லை காவல் நிலையத்தில் புகார் கொடுங்க, கோர்ட்டில் மனு போடுங்க. ஏன் சிறுபான்மையினருக்கு மட்டும் அங்கே வரமாட்டீங்க, இப்போ மட்டும் நோம்பு கஞ்சி குடிச்சிட்டு போஸ்ட் கொடுக்குறீங்க? அதுலேயும் அந்த அந்த இடத்துல முதல்ல அது முழுக்க முழுக்க ஒரு ட்ராமா ஷூட்டிங்காகவே இருந்துச்சு. ஓகேவா? ஒரு கெட்டப்பு, செம்ம காமெடியான ஒரு கெட்டப்பு, அந்த நோம்பு திறக்கிறங்கிற பேரில் தொழுகை பண்ணுறேன்னு ஒரு க டான்சிங்கான ஒரு தொழுகை. அதை தாண்டி நேற்று நடந்த கூட்டத்தில் இஸ்லாமியர்கள் கலந்துக்கிட்டாங்களா? கலந்துக்கிட்டவங்க இஸ்லாமியர்களா, தாவேக்காவுடைய ரசிகர்களா? தவெக தொண்டர்கள் கிடையாது, தவெக ரசிகர்கள். கலந்துக்கிட்டவங்க இஸ்லாமியர்களா இல்லை தவெக விஜயுடைய ரசிகர்களா?
கூடலூர்ல இருந்து கூடலூர்ல இருந்து நீலகிரி மாவட்டத்துல இருந்து ஒரு ஆள் வந்திருக்காரு. நோன்பு இருந்துட்டு நோன்பு திறக்கணும், அவர் உள்ள கொடுக்கல, உள்ள விடல, பாசை கிழிச்சு போட்டுட்டு ஒரு ஆள் தூக்கி போட்டு அவர் வந்து உள்ள போல பாசை கிழிச்சு போட்டாங்க. ஒரு ஆள் சொல்றாரு பாசை கிழிச்சு போட்டுட்டு வெளியே போறாரு. க நோன்பு இருந்தவங்க நோன்பு திறக்கும் போது கை காலை கழுவிட்டு நோன்பு திறப்பாங்க. கை கால் கழுவுறது கூட வெளியே தண்ணி வைக்கல, ரோட்ல உட்காந்து கூட என்னால் தொழுகை பண்ணி நோன்பு திறக்க முடியும், ஆனால் கை கால் கழுவ தண்ணி கூட இல்லை, நான் என்ன பண்றதுன்னு அந்த இளைஞர் கேட்கிறார். இன்னொருத்தர் அப்படிதான் சொல்றாரு, நாங்கள் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் சார் அப்படின்னா குடிச்சிட்டு வந்தாங்க அதனால தான் விரட்டி விட்டோம் அப்படின்னு கூச்சமே இல்லாமல் Vijay கட்சியில் இருக்க ஒரு ஒரு ஆள் சொல்லிக்கிட்டு இருக்காரு. கேட்டால் நான் வாலண்டியர் அப்படிங்கிறார். என்ன நியாயம்? இன்னொரு விஷயமா இருந்துச்சு, அவ்வளோ கூட்டம் ஆட்டு மந்த மாதிரி வந்து அடிச்சுக்கிட்டு க கேட்டை ஏறி குதிச்சுக்கிட்டு அது ரெண்டு பொண்ணுங்க வேற பேட்டி கொடுத்துருக்குதுங்க, பாலிமரில் இருக்கும். எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க, இந்த வழியாக போய்கிட்டு இருந்தோம் Vijay வராருன்னு சொன்னாங்க, கூட்டத்தில் முந்தைய வச்சு உள்ளே வந்துட்டோம், நோம்பு துறக்கிறவங்க தான் வரணும்னாங்க, ஆனால் நாங்கள் உள்ளே வந்துட்டோம்னு. சிறுபான்மையினர் நோன்பு துறக்கிறதுக்காக தான் நீங்கள் நிகழ்ச்சி நடத்துறீங்க. உங்கள் ரசிக கூட்டத்தை உள்ளே வந்து உங்கள் கூட நின்று உங்களை வேடிக்கை பார்க்கறதுக்காக அதை நீங்கள் நிகழ்ச்சியை மாற்றுறீங்களே, அது வந்து சரியான விஷயம். அதுதான் சிறுபான்மையினருக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதையா? ம் அது எப்படி கொஞ்சம் கூட வந்து ஒரு பொறுப்பு இல்லாமல் பண்ண முடியும்? இன்னொரு பெண்மணியும் இருக்குது. அந்த அக்கா பார்க்கும்போதே தெரியுது அந்த அக்கா ஒரு இந்து பெண்மணி அப்படின்னு, கழுத்துல தாலி செயின்லேருந்து அப்படியே பர்ஃபெக்டாக ஒரு கெட்டப்பில் இருக்குது. அந்த அக்கா உள்ளே வரேங்கிற பேர் அவ்வளோ கூத்து பண்ணிக்குது. அது சேலையை பிடிச்சி இழுத்து கையை பிடிச்சி முறுக்கி அவ்வளோ அட்டகாசம் பண்ணிருக்காங்க. என் கையை உடஞ்சா என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த அக்கா கஷ்டப்பட்டு பைட்டு கொடுத்துக்கிட்டு இருக்குது, ஃபீல் பண்ணி பைட்டு கொடுத்துக்கிட்டு இருக்குது. சுற்றி இருக்கிற மூல வளர்ச்சி இல்லாத கூட்டம் Vijay Vijay அந்த காதுகிட்ட போய் கத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படியான கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் சிறுபான்மையினரை பாதுகாக்கிறேன்னு சொல்றீங்க, இதை நாங்கள் வந்து ஏற்றுக்கணும். அடிப்படை அரசியல் புரிதல் இல்லாமல் யார் வேணா என்ன வேணா பேசலாம், நாங்கள் வந்து இது பண்ணணும் அப்படின்னா எப்படி? இந்திய குடிமகனாக மதசார்பற்ற ஒரு கொள்கையில் நம்பிக்கை கொண்டவனாக இருக்கும் பொழுது Vijay செஞ்சது ஏற்புடையது கிடையாது. எந்த கட்சி நோன்பு திறக்குது அப்படிங்கிறத வச்சு தங்களை சிறுபான்மை காவலர்னு சொன்னாலும் அதை ஏற்க முடியாது. அதை ஏற்பது அப்படிங்கிறது சிறுபான்மை நலனுக்கு எதிரானது தான். வக்பு வாரியத்தை பிரச்சனை ரோட்டுக்கு வாங்க, ஜேபிசியில் வந்து உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கு வாங்க, திருப்பரங்குன்றம் பிரச்சனை இருக்குது வாங்க, சம்பலில் வந்து மசூதியை வந்து இன்னைக்கு டிஸ்பியூட்டட் இடம்னு பிடுங்கி போட்டாங்க, அஞ்சு பேரை சுட்டு கொண்டிருக்காங்க. இப்போ அந்த இடத்துல முந்நூறு சிசிடிவி கேமரா வைக்க போகுது, சிறுபான்மையினர் வழிபாட்டு உரிமை கிடையாது. பேச முடியுமா? பேசுறதுக்கு தயாராக இருக்குமா? ராமர் கோவிலுங்கிற ஒரு மசூதியை இது பண்ணாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு ஆரம்பித்த பிரச்சனை. அதுக்கு பிறகு வந்து இப்போது காசி மதுரைன்னு எல்லா மசூதியும் தொடங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் நம்ம குரல் கொடுக்கவே இல்லையே. நோம்பு கஞ்சியில் குடிச்ச நோம்பு கஞ்சி குடிச்சிட்டா மட்டும் அது குரல் கொடுத்தது ஆயிரம் அப்படிங்கிறது எப்படி சரியாகும்? இது என்ன வகையில் நியாயம்?
இப்போ இன்னொரு பக்கம் பார்க்கிறப்போ ஏற்கனவே இந்த ரசிகர்களுடைய பட்டாளம் இதெல்லாம் வந்து வரும், அதனால தான் அதில் நிறைய பொதுமக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும் அப்படின்றதுனால தான் தவெக தலைவர் Vijay அவர்கள் வந்து மழை வெள்ளம் ஏற்படுறப்போவோ இல்லை சில முக்கியமான சம்பவங்களப்போ வந்து வெளியில வராமல் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த ரமலான் நோன்பும் வந்து ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதையும் மீறி அவருடைய கைமீறி நடந்த செயலாக தானே இதெல்லாம் பார்க்கப்படுது. ஏன்னா அவ்வளோ ரசிகர்கள் வெறித்தனமா இருக்கிறப்போ ஒரே நேரத்துல வந்து கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம் தானே.
இல்லை, இந்த ரசிகர்களை வந்து ஆட்டுமந்தை கூட்டமாக சுயசிந்தனையற்ற கூட்டமாக இருக்குது. அதில் அரசியல் படுத்த வேண்டியது உங்கள் வேலை தானே. ஒரு வருஷமாக என்னத்தை கலட்டினீங்க?
கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷமாக அதை நாங்கள் ஏதோ அரசியல் படுத்திக்கிட்டு இருக்கோம் அரசியல் படுத்திக்கிட்டு இருக்கோம், நீங்கள் இன்னமும் வந்து கேட்டை ஏறி குதிச்சுக்கிட்டு பேரிகார்டை உடச்சிக்கிட்டு கண்ணாடி உடச்சிக்கிட்டு இருக்க கூட்டம் தானே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் என்ன அரசியல் அரசியல் படுத்திருக்கீங்க? அப்போ Vijay கூட இருக்கிறது யாரும் தொண்டர்கள் கிடையாது, அரசியல் படுத்தப்பட்டவங்க யாரும் இல்லை அப்படின்னு தவெக தரப்பில் ஒத்துக்கிறாங்களா? சரி, கூட்டம் கூடிரும் பிரச்சனை வரும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்கிறீங்களே. டிசம்பர் ஆறாம் தேதி வந்து ஒய்எம்சிஏல சாரி நந்தனம் ட்ரேட் சென்டரில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சுல்ல, அம்பேத்கர் புத்தக வெளியீட்டுல, அங்கே இவ்வளோ கூட்டம் வரவே இல்லை. அங்கேயெல்லாம் ரசிகர் இல்லையா? அன்னைக்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் தமிழ்நாட்டை விட்டு வெளியே போயிட்டாங்களா? இல்லை அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டுலாம் தமிழ்நாட்டுக்கு வெளியே நடந்துருச்சு. இப்போது செங்கல்பட்டில் நடத்துகிறாங்கல்ல, விழுப்புரம் பக்கத்தில் அந்த ஈசிஆரில் ஒரு ரெண்டாம் ஆண்டு துவக்க விழா இருந்தாங்கல்ல, அங்கே அன்னைக்கெல்லாம் அந்த கூட்டமெல்லாம் ஏன் போகல? இந்த தொண்டர்கள்லாம் அங்கே போகலையே? அன்னைக்கு வந்து தேதி சொல்லாமல் திடுதிப்புன்னு ரகசியம் நடத்துனாங்களா என்ன? எல்லாமே தேதி சொல்லி தான் நடத்துனாங்க. அங்கெல்லாம் எலைட் ஈவெண்ட்டு, அங்கே ஸ்டேஜுக்கு சேதாரம் இல்லை அங்கே ஏதாவது நிகழ்ச்சிக்கு சேதாரம் ஆச்சு அப்படின்னா க வாடகை கூட்டம் வந்து பெரிய அமௌண்ட்டாக தீட்டிடுவாங்கிறனால Vijay தரப்பு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இது பண்ணாங்க. ரெண்டாவது ஆண்டு நிகழ்ச்சி நடக்கும்போது அது வந்து ஒரு பெரிய காஸ்ட்லி ரெசார்ட்டு, அவன் வந்து இப்போ கோடிக்கணக்கில் பில்லு போட்டுருவான்னு உடனே அங்கே பேரிகார்டெலாம் போட்டு அவ்வளோ பாதுகாப்பாக கட்சிக்காரங்களே பண்ணாங்க. இது எவனோ நடத்து இதுதானே கடமைக்கே போயிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு விட்டு வச்சுட்டீங்க. அப்போ காசு செலவாகும், பிரச்சனை சிக்கல் வரும் அப்படின்னா அங்கே பாதுகாப்போடு இருந்துக்கிறது. ஏன் உன் கட்சி தொண்டர்கள்லாம் அப்படியே ராணுவ படம் வச்சுருக்கீங்கல்ல, வைக்க வேண்டியது தானே? ப்ரைவேட் பாக்ஸஸ் பண்ணுறவங்கல்ல, அப்படி ரெண்டு பக்கமும் வருவாங்கல்ல, வர வேண்டியது தானே? நேற்று விஜய்க்குள்ளே பாக்ஸஸ் இருந்தாங்களே, வெளியே போடுங்க பேரிகார்டை தடுக்கிறதுக்கு, ஏன் போடலை? இது நேற்று நடக்கணும் அப்படின்னு இருக்கு. இன்னொன்று என்னென்னா, நடத்துனது நிகழ்ச்சி ஏற்பாடு Aadhav Arjuna புஷி ஆனந்த் அவர் வேலையை காமிச்சிட்டாரு, அவ்வளோதான். கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணி கல்லாப்பட்டி ரொப்பறதுக்காக அவர் ஒரு கலா கலாட்டா பண்ணிட்டாரு. சிறுபான்மையினர் ஓட்டா வாங்குற இதான் பண்ணுற மாதிரி வேட்டு வைக்கணும்னு நடந்த அக்கப்போரு காரணம் Aadhav Arjuna விசேஷ புஷி ஆனந்த் ஃபைட்டு தான். அவங்க கட்சிக்குள்ளே அடிச்சுக்கிட்ட முதலுக்கு தான் இந்த லட்சணம். என்னவோ அப்படியே வந்து ரசிகர்கள்லாம் வந்து இது பண்ணிட்டாங்க, சட்டம் ஒழுங்கு காவல்துறை சரியில்லை அப்படின்னு உடனே பழி தூக்கி காவல்துறை மேலே போட்டுருவீங்க. அடுத்து
சரி, இப்போ அடுத்ததா வந்து தவெக தலைவர் Vijay அவர்கள் வந்து மகளிர் தின வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. மகளிர் தின வாழ்த்துக்கள்ல நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. அது முக்கியமா திமுகவை விமர்சிச்சு நேரடியா வந்து பேசியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து திமுக அப்படிங்கிற வார்த்தை நடிகர் Vijay வாயிலிருந்து வந்திருக்கு, அதுக்கே பெரிய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கணும். இதுவரைக்கும் பாயாசம் பாசிசன்னு பயந்துக்கிட்டு இருந்தவர் முதல் முறையாக பேசியிருக்காரு. உண்மையில அந்த வீடியோ வந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக ஒருவேளை ஏஐ வச்சு எதுவும் ஸ்கிரிப்டுக்கு ரெடி பண்ணிட்டாங்களா அப்படின்னு கூட டவுட் இருந்துச்சு. பட் அது what ever it maybe இருந்துட்டு போட்டோம். மகளிர் தின வாழ்த்து சொல்லியிருக்காரு. நாட்டில் மற்ற பிரச்சனைக்கெல்லாம் வீடியோ போடாத Vijay மகளிர் தின வா வாழ்த்துக்கு சொல்கிறதுக்கு மட்டும் வீடியோ போட்டிருக்காரு, ஏன் மற்றதுக்கெல்லாம் வாழ்த்து போட்டுருக்கலாமே?
என்னங்க இப்பதாங்க அவர் ஒவ்வொன்னா வந்து செஞ்சுட்டு வராரு. செய்யும் போது ஏன் செய்யறான்னு கேக்குறீங்க, செய்யலைன்னா ஏன் செய்யலைன்னு சொல்றீங்க, செஞ்சா ஏன் செய்யறீன்னு கேக்குறீங்க.
ஏங்க ஒரு வருஷம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகி போச்சுங்க. நான் தான் நான் நான் தான் சொல்கிறேன் நான் தான் சொல்கிறேன்ல, ஒரு வருஷம் ஆச்சுங்க. ரெண்டா பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கட்சி ஆரம்பிச்சிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில் பிப்ரவரியில் க கட்சி ஆரம்பித்தவங்க மார்ச் மாதம் ஒரு மகளிர் தினம் வந்துச்சுல்ல, அன்னைக்கு நீங்கள் மகளிர் தினம் வாழ்த்து சொல்லலை.
அப்ப சொல்லாததுக்கு ஏன் சொல்லலைன்னு கேட்டீங்கல்ல, அதுக்குதான் இப்ப அவர் சொல்லியிருக்கிறாரு.
அன் இருங்க அன்னைக்கு இருங்க அன்னைக்கு என்ன வாழ்த்து போ அன்னைக்கு என்ன தெரியுமா வீடியோ போட்டாரு? கட்சி உறுப்பினர் சேர்க்கைக்கு வீடியோ போட்டார், மகளிர் தின வாழ்த்துக்கு வீடியோ போடல. அப்போ உங்களுக்கு வந்து உங்களுக்காக தோணும், அப்போ எங்களுக்கு என்னைக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்க்காம உங்களுக்கு என்னைக்கு டைம் கிடைக்குதோ அன்னைக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்க, அன்னைக்கு எங்களுக்கு வாழ்த்து சொல்லுவீங்க, அது வரைக்கும் நாங்கள் உட்காந்துக்கிட்டே இருக்கணும். என்னங்க லாஜிக் இது? சரி, அதில் வந்து நாமெல்லாம் சேர்ந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னு திமுக ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிரச்சாரமாக பண்ணார், அப்படி எதுவும் தெரியலையே. திமுக ஒரு பிரச்சாரம் பண்ண மாதிரி தெரியல. இந்த கருப்பு சிவப்பு சைக்கிளில் போயிட்டு ஒரு ஸ்டண்ட் அடிச்சார், அதனால அது திமுக உட்கார வச்சாருன்னு அர்த்தமாயிருமா? சரி, நாம உட்கார வச்சோம் அப்படின்னு ஓட்டு போட்டதை இவர் எப்படி கிளைம் பண்ணுறாரு? சரி, போயிட்டு போகுது. ஒருவேளை Aadhav Arjun ஆவும் பிரசாந்த் கிஷோர் இப்போ கூட வச்சிருக்கனால அவங்களுக்கு அவங்க ரெண்டு பேருக்கு பதிலாக இவர் பேசுகிறாரா அப்படின்னு தெரியல. மகளிர் தின வாழ்த்து முதல் முறையாக பேசியிருக்கிறார். இதுவும் வந்து ஏன் குறை சொல்றீங்க அப்படின்னா, எல்லா பிரச்சனைக்கும் விஜய் பேசலாம். இந்த ஒன்னே கால் நிமிஷம் வீடியோவை ஒன்றரை நிமிஷம் வீடியோவை எல்லா பிரச்சனைக்கும் போட முடியும், ஏன் போடலை அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. எல்லா அரசியல் கட்சிகளும் இங்கே பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஏன் போடலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தபடியாக மகளிர் தினம், ஓகேவா, இன்டர்நேஷ்னல் உமன்ஸ் டே, இன்னும் சொல்ல போனால் இன்டர்நேஷ்னல் ஒர்க்கிங் உமன்ஸ் டே அப்படின்னு சொ சர்வதேச உழைக்கும் மகளிர் தினம் அப்படிங்கிற வார்த்தை தான் வரும், ஓகேவா. சர்வதேசங்கிற வார்த்தை சமஸ்கிருத வார்த்தை, உலக மகளிர் தினம் அப்படின்னு நம்ம சொல்லிக்குவோம், அது பிரச்சனை கிடையாது. முதல்ல இந்த மகளிர் தினத்துடைய வரலாறு என்னன்னாது இங்கே வாழ்த்து சொல்கிற பல பேருக்காக தெரியுமா? எதுக்காக அவங்க போராட்டம் பண்ணாங்க? அதாவது பெண்கள் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அதை வந்து இன்னைக்கு மட்டும் தான் பேசணும்ல. முந்தா நேற்று அதுக்கு முந்தின நாள் பிரச்சனையெல்லாம் பெண்கள் பாதுகாப்பாக இருந்தாங்க. மார்ச் எட்டாம் தேதி மட்டும் தான் பெண்கள் பாதுகாப்பு விஜய்க்கு கண்ணுக்கு தெரியுது. அதுக்கு முன்னாடிலாம் பெண்கள் பாதுகாப்பு கண்ணுக்கு தெரியுது.
இதற்கு முன்னாடி இருந்ததெல்லாம் சேர்த்து வச்சுதான் இன்னைக்கு வந்து அவர் வந்து பேசியிருக்கிறாரு.
வருஷத்துல ஒரு நாள் மட்டும் பேசுவீங்க.
இனிமேல் தொடர்ந்து பேசுவார்.
சரி, மகளிர் தினம் அப்படின்னு இருக்குல்ல, அது வந்து என்னைக்கு ஆரம்பிக்க, எதுக்காக அந்த மகளிர் தினம் வந்துச்சு அப்படின்னு இருக்குல்ல. பெண்கள் பா பெண்கள் பாதுகாப்புக்கு ஒரு திமுகவை கா குற்றம் சாட்டோம், அதுக்கு பின்னாடி வர, ஓகேவா. இந்த மகளிர் தினம் எதுக்காக கொண்டாடப்படுது அப்படின்னா, முதலாம் உலகப் போருக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தின் தொடக்கத்தில், இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பெண்கள் உழைப்பு சுரண்டல் ஏற்படுது. எழுபத்தைந்து மணி நேரம் அப் அன்னைக்கு வந்து பெண்களுக்கு வேலை கொடுத்த இடம் வந்து கார்மெண்ட்ஸ் ஃபேக்டரி, கார்மெண்ட்ஸ் ஃபேக்டரி அதிகமாக இருந்துச்சு. அப்படிங்கும்போது அவங்களுடைய உழைப்பு சுரண்டல் இருக்குன்னு பெண்கள் வீதிக்கு வந்து போராட ஆரம்பித்தாங்க. அந்த போராட்டத்தின் பயனாக தான் அங்கங்கே ஒவ்வொரு இடமும் வந்து மார்ச் எட்டாம் தேதி, ஆக்சுவலாக மார்ச் பத்தொன்பதாம் தேதி தான் பெண்கள் தினம், ஓகேவா? அது வந்து ஜூலியன் கேலண்டர்லேருந்து கிரெகாரியன் கேலண்டருக்கு மாறும்போது தான் மார்ச் எட்டாம் தேதியாக மாறுது அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்குது. அதுக்கு பிறகு பெண்கள் தின போராட்டம் வந்துச்சு. பத்தொம்போதுல ரஷ்ய புரட்சியின் போது முதல்ல ரஷ்யாவில் பெண்கள் ஃபார் பிரெட்ஸ் அண்ட் ரோசஸ் அப்படின்னு அவங்க வீதிக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. அது அக்டோபர் புரட்சிக்கு வழிவகு வகுக்குது. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விளாடிமிர் லெனின், கடந்த நூற்றாண்டின் மாபெரும் புரட்சியாளர் விளாடிமிர் லெனின் அது அனௌன்ஸ் பண்ணுறாரு, ஓகேவா? உழைப்பு சுரண்டல் அப்படிங்கிறது உரிய பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சேர்த்து தான் அவங்க வந்து மகளிர் தினம் அப்படின்னாங்க. வெறுமனா பாலியல் பாதுகாப்பு, பாலியல் சுதந்திரம் மட்டும், அதாவது பெண்களுக்கு எதிரான அந்த குற்றம் மட்டும் அப்படின்னு அசால்ட்டாக ஒரு சுருக்கு சுருக்கிறது இருக்குல்ல, அதுவுமே பெண்களுக்கு எதிராக செய்கிற துரோகம் தான், ஓகேவா? அப்புறம் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதுக்கு திமுக தான் காரணம் அப்படிங்கிற ஒரு முன்னைத்தனமான லாஜிக் இருக்குல்ல, அது வந்து என்ன சொல்கிறது, தமிழ்நாடு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவில் இருக்க பெண்கள் all Indians are my brothers and சிஸ்டருங்கிறாரு. இவங்க இந்தியா இப்போ கேரளாவில் இருக்க Vijay ரசிக Vijay ரசிகர்கள் தங்கைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டார், அவங்களுக்காக துணை நிற்க மாட்டார். இல்லை வடநாட்டில் இருக்க தமிழ் பேசக்கூடிய, இல்லை இவர் சொல்லக்கூடிய பீகாரி பிரசாந்த் கிஷோர் சொல்கிற மாதிரி பீகாரில் இருக்க Vijay படத்தை பார்த்து ரசிகையான அந்த சகோதரிகளுக்கோ அந்த தாய்மார்களுக்கெல்லாம் வந்து Vijay துணை நிற்க மாட்டாரா? அதுனா தமிழ்நாடுக்குள்ளே அப்படி சுருக்குறீங்க. இருபத்தாறு தேர்தல் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தானே வருது, இல்லை பிஜேபி திட்டினா பிஜேபி வந்து மறுபடியும் ஒரு ரெய்டு விடுவாங்க அப்படிங்கிற பயம். அடுத்தபடியாக வந்து பெண்கள் பாதுகாப்புக்கு திமுக தான் காரணம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு திமுக தான் காரணம் அப்படிங்கிற ஒரு முனைத்தனமான வாதம் இருக்குல்ல, அது வந்து கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் நடக்குது அப்படின்னா அதுக்கு ஏகப்பட்ட காரணிகள் இருக்கு. சாதி, சாதி ஆதிக்கம், அது அதோட அடிப்படை ஆணாதிக்கம், ஆண் அப்படிங்கிற ஒரு சிந்தனை, அடிப்படை சிந்தனை இருக்குல்ல, அதுதான் பெண்களுக்கு எதிராக ஒருத்தரை குற்றம் செய்ய தூண்டுது. அந்த குற்றத்திற்கு கூடுதலாக மது போதை, கஞ்சா போதை, போதை, மத போதை, சாதி போதை, அப்படி அதிகார போதை, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் ஒரு அரசியல் கட்சியோட சுருக்கி ஒரு அரசோட சுருக்கி பார்க்கறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது அரசியல் அறியாமை. இவ்வளோ பேசுகிறாங்களா திமுக நாலு வருஷத்துல திமுக தான் காரணம் அப்படின்னு. நான் இன்னமும் சொல்கிறேன், திமுக இல்லை, நாளைக்கே தவெக வந்தாலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கத்தான் செய்யும். அதுக்கு அரசு எப்படி நடவடிக்கை எடுக்குது அப்படிங்கிறதா இருக்குது. திமுக அரசு பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்களுக்கு நடவடிக்கை எடுக்குதா அப்படின்னு கேட்டால் நடவடிக்கை எடுக்கலை. காவல்துறை படுமோசமாக செயல்பட்டு கொண்டிருக்கு. என்னால் பட்டியலே போட முடியும். ஏற்கனவே இதே சேனலில் நான் வந்து பட்டியல் போட்டிருக்கிறேன், ஓகேவா? அதெல்லாம் சுட்டி காட்டி பேசணும். அதை விட்டுட்டு திமுக அப்படின்னு பொத்தாம் பொதுவாக திமுக காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுங்கிறது வந்து ஒரு எஸ்கேபிசம். இங்கே சமூகத்தில் ஆணாதிக்கம் இருக்குது, சாதிய ஆதிக்கம் இருக்குது, சாதிய மனநிலை இருக்குது, அதெல்லாமும் காரணம் அப்படிங்கிறத விட்டுட்டு போதை பழக்கம் அதெல்லாம் காரணம்னு விட்டுட்டு திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்கிறத ஏற்புடையதா இல்லை. சரி, திமுக நாலு வருஷமாக எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது அதிமுக ஆட்சியில் மிகப்பெரிய அவலம் நடந்துச்சு, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைகள். அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை அதிமுக ஆட்சியில் பன்னெண்டு நாட்களில் சிபிஐ விசாரணைக்கு அன்றைய முதலமைச்சர் வந்து எடப்பாடி உத்தரவிட்டார். இன்னைக்கு வரைக்கும் நாலு வருஷம் ஆச்சு, அதில் ஒரு ஆக்ஷன் எடுக்கல.
ஒரு ஆக்ஷன் இன்ன வரைக்கும் எடுத்த மாதிரி தெரியல. சிபிஐ கண்டிக்கணும்ல. பொள்ளாச்சியில் இருக்கவங்களும் திமுக, பொள்ளாச்சியில் பாதிக்கப்பட்டவங்க தமிழ்நாட்டு பெண்கள் தானே, அதுக்கு நியாயம் கேட்கவே இல்லையே. பாண்டிச்சேரியில் ஒரு ஒன்பது வயது சிறுமின்னு நினைக்கிறேன், அப்படி பாண்டிச்சேரியில் ஒரு ஒன்பது வயது சிறுமி குடி போதையினால் வந்து மிருகங்களால், மனித உருவில் இருக்கக்கூடிய மிருகங்களால் வந்து வன்புணர்வு செய்யப்பட்டாங்க. அப்போ பாண்டிச்சேரியில் இருக்க பெண்கள் அங்கே பா தவெக கிளைம் இல்லையா? புஷியானது வேணுன்றுவாரா? பாண்டிச்சேரி சிஎம் பதவி வேணுன்றுவாரா? சமூக பிரச்சனையை இன்னும் சொல்கிறேன், பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடியது மோசமான பிரச்சனை தான், அது சமூக பிரச்சனை. ஆணாதிக்கம் ஆண்கிற மனநிலையிலேருந்து வருது அப்படிங்கிற இடத்துலேருந்து அந்த பார்வையை பார்க்காம அது அரசியல் பார்வையாக பார்க்கறதுங்கிறது அரசியல் அறியாமை அப்படிங்கிற விஷயம்தான் இருக்குது. மறுபடியும் அப்படி பேசுவது அப்படின்னு பாஜகவையும் பேசுங்க, மற்ற கட்சிகளையும் பேசுங்க. மற்ற கட்சிகளெல்லாம் வந்து யாருமே பாலியல் வன்கொடுமை செய்யலையா? அண்ணாநகர் பாலிக்க பாலியல் வழக்கில் குற்றம் செஞ்சவன் அதிமுக காரன், அது கட்ட பஞ்சாயத்து பண்ணவன் அதிமுக காரன். அப்போ அதிமுக தான் பொறுப்புன்னு சொல்லிட முடியுமா? இவர் கட்சியில் பது ஸ்கூல் படிக்கிற பிள்ளைக்கு வந்து க கல்யாணம் பண்ணிக்க சொல்லி டார்ச்சர் பண்ணி ஒருத்தனை போக்சோல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. Vijay பொறுப்புன்னு தவெக பொறுப்புன்னு ஏற்றுக்க முடியுமா? அவன் ஆண் அப்படிங்கிற சிந்தனையில செஞ்சான், அதுக்கு தவெக பொறுப்பேற்காது அப்படிங்கிற புரிதல் எனக்கு இருக்குது. அதுக்கு நான் தவெக விமர்சனம் பண்ண மாட்டேன், Vijay விமர்சனம் பண்ண மாட்டேன். பிரச்சனைக்கு ரூட் காஸ் என்ன அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அந்த ரூட் காஸை பார்க்காமல் பேசுவது அப்படிங்கிறது அபத்தமானது அப்படிங்கிற விஷயம் தான் இருக்குது. அரசியல் செய்வதுங்கிறது தப்பு கிடையாது, அதை ஒழுங்கான அரசியலாக செய்யணும் அப்படிங்கிறதா விஷயம் இருக்குது. இப்பவும் வந்து மகளிர் தின வாழ்த்தையாக சொல்லலை அப்படிங்கிற மகளிர் தின வாழ்த்து சொல்கிறதுங்கிறது வந்து எனக்கு ஏற்புடையது இல்லை. மகளிர் தினத்துக்கு வந்து வாழ்த்து சொல்லக்கூடாது. மகளிர் வந்து எதுக்காக அந்த தினம் கொண்டாடப்படுது? இந்த சமூகத்தில் நாங்களும் சக உயிர்கள் தான், எங்களுக்கு சம உரிமை வேணும், எல்லாத்துலேயும் சம உரிமை வேணும் அப்படின்னு கேட்குறாங்க பெண்கள். அந்த உரிமையை, அவர்களுடைய உரிமையை பறிக்காமல் அதை தடுக்காமல் இருப்பேன் ஒரு ஆணாக இந்த சமூகம் என் என்னை கேட்காமல் என்னை அறியாமல் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ப்ரிவிலேஜஸை நான் அனுபவிக்க மாட்டேன், ஆண் அப்படிங்கிற ப்ரிவிலேஜஸ் அனுபவிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி ஏற்கிறது தான் இப்போ மகளிர் தினத்துக்கு செய்ய வேண்டிய சரியான செயலாக இருக்குமே ஒழிய வாழ்த்து சொல்வதால் எதுவும் மாறிடாது. அப்புறம் அண்ணன் சொல்கிறாருல்ல மகளிர் தின வாழ்த்துன்னு, அவர் நடித்த பட லட்சணத்தெல்லாம் திருப்பி சொ எடுத்து போட்டு பார்த்தோம்னா பெண்களை எப்படி மதிச்சிருக்காருன்னு சொல்ல முடியுமே. ரசிகன் மாணவன்னு, ரசிகனா மாண்புமிகு மாணவன் ஒரு படத்தில் வரும் அந்த சோப்பு போடுற சீனு. இன்றைக்கி உட்காந்து அந்த சோப்பு போடுற சீனை தூக்கி Vijay இப்போ அவர் பையனுக்கு போட்டு கட்டுவாரா? இல்லை அவங்க கட்சிக்காரங்களை கட்சியில் இருக்க பெண்கள்கிட்ட அதை காட்ட முடியுமா? சிவகாசி படத்தில் அசின் கிட்ட ஒரு டைலாக் பேசுவார், அந்த டைலாக் இப்போ பேச சொல்லுங்க பார்ப்போம். ஏதாவது கட்சியில் இருக்க பொண்ணுங்கள்கிட்ட பேச சொல்லுங்களேன். இந்தியாவில் ப தமிழ் சினிமா மிகவும் பிற்போக்கானது. எப்படி தமிழ் சினிமாவில் சிறுபான்மை வெறுப்பு இருக்கோ அதை விட அதிகமாக ஆணாதிக்க வெறுப்பு, ஆணாதிக்க சிந்தனை இருக்குது, பெண்கள் வெறுப்பு இருக்குது. அதை தொடர்ச்சியாக பல படங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தவர் ரஜினி.
மன்னன் படத்துலையுமே ஆரம்பிச்சிருப்பார். அது மன்னன் படத்தில் விஜயசாந்தி டாமினேஷன் கேரக்டராக வச்சு கடைசியில் நான் பீட் பண்ணி வீட்டில் உட்காந்து அவ்வளோ பெரிய எம்டி வீட்டில் உட்காந்து சோறாக்கி டப்பா கட்டி கொடுத்துக்கிட்டு இருப்பா குஷ்பு அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. விஜயசாந்தியை வந்து அடக்கி உட்கார வச்சுட்டு குஷ்பு எம்டி ஆக்கி இவர் திருப்பி லேபராக இருக்க அப்படிங்கிற மாதிரி காமிப்பார். படையப்பா படத்தில் காமிச்சிருப்பார், இன்னும் முத்து படத்தில் காமிச்சிருப்பார். ஏகப்பட்ட படத்தில் ரஜினியுடைய படங்கள் பெரும்பாலான படங்கள் ஆணாதிக்கம் இருக்கும். கமல்ஹாசன் படங்கள்ல இருந்துச்சு, Vijay படங்கள்ல இருந்துச்சு, அஜித் படம் இன்னைக்கு அஜித்துடைய முதல் படம் வான்மதி, அதுல மற்ற படத்தையாவது பரவாயில்ல, அஜித்துடைய அந்த படம் இருக்குல்ல, இன்னைக்கு பார்த்தா சத்தியமாக அஜித் ஏற்றுக்க மாட்டார். அஜித் அதை உணர்ந்திருக்கார். அதனால தான் விடாமுயற்சி நேர்கொண்ட பார்வைன்னா ஒரு படம் எடுக்கிறார். ஓகேவா? வான்மதின்னு ஒரு படம் இருக்கும், அதுல அந்த ஹீரோயின் பேர் மறந்து போச்சு. அவ்வளோ கொச்சையான ஆபாசமான ஒரு சீன் இருக்கும், அதை அஜித் நடிச்சார். இன்னைக்கு இருக்க சிவகார்த்திகேயன் வரைக்கும் வந்து ஆணாதிக்க சிந்தனை தான் படம் எடுத்துட்டு இருக்காங்க. காதல் அப்படிங்கிறத ஸ்டாக்கிங்கிற விஷயத்த காதல்னு சொல்லி சிவகார்த்திகேயன் கட்டமைச்சு வச்சு ஒரு கேலிக்கூத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. வருத்தப்படாத வாலிபர் சங்கம், மிஸ்டர் லோக்கல், அப்புறம் அப்புறம் கீர்த்தி சுரேஷ் கூட ஒரு படம் பண்ணாரு, அந்த லேடி கெட்ட போட்டு ரெமோ, அதெல்லாம் அவ்வளோ அபத்தமான படம்.
ரெமோ.
அதெல்லாம் சரி திருத்துவாங்க, சினிமாவிலேருந்து ஆரம்பிங்க, சமூக பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அதெல்லாம் விட்டுவிட்டு ஒரு வீடியோ போட்டு நான் திமுகவை நட்ட சொல்லிட்டேன் அப்படின்னா நாளைக்கே தமிழ்நாட்டில் பாலியல் குற்றங்கள் சரி இருபத்தி ஆறு ஒன்றும் இல்லை, இருபத்தி ஆறில் நம்ம ஆட்சி திமுகவை மாற்றுவோம் அப்படிங்கிறாரு, தவெக ஆட்சிக்கு வந்துடும், தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக ஒரு குற்றம் கூட நடக்காது அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? அது கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா பெண்களுக்கு எதிரான குற்றம் அப்படிங்கிறது சமூக பிரச்சனை, சாதிய பிரச்சனை, மத மத பிரச்சனை, இதெல்லாம் சமூக பிரச்சனை, உளவியல் ரீதியான பிரச்சனை. அந்த உளவியல் ரீதியான பிரச்சனைக்கு சமூக பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற புரிதலோட அரசியல் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை நானும் வாக்கு வங்கி அரசியலுக்காக வாய்க்கு வந்ததை உளருவேன், எழுதி கொடுத்தது மனப்பாடம் பண்ணி வீடியோ போடுவேன் அப்படின்னு, அதுலேயும் வேற வந்து அவருக்கு நான்சிங் கை ம மனப்பாடம் பண்ணதை மறந்துட்டு அப்புறம் திருப்பி வேற ரீடேக் எடுத்திருப்பார். அதை அப்படியே வேற வச்சுருந்தாங்க. ஓகேவா? எடிட் பண்ணது சரியாக இல்லாமல் போச்சு, அதை எடிட்டர்கிட்ட சொல்லி அடுத்த வாட்டி அதை மாற்றிருங்க. அப்படி இருக்குது அப்படின்னா என்னங்க இது எல்லாருமே பண்ணுறாங்க. இப்போ திமுக மாற்றுன்னு சொல்லிட்டீங்க, சரி வேணாம் திமுக வேணாம் நான் தூக்கி போடுறேன், எனக்கு திமுக தூக்கி பிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது, அதிமுக வேணாம், பாஜக வேணாம், தமிழ்நாட்டில் தவெக துவங்குவதற்கு முன்னாடி தொடங்கப்பட்ட அனைத்து அரசியல் கட்சிகளும் வேணாம், தவெக அதுக்கு மாற்று நீங்கள் எந்த வகையில் ப்ரூவ் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்கள், இதெல்லாம் நாங்கள் பெட்டராக பண்ணிருக்கோம்னு சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.